பாவம் அறியாத மனுஷனாக அவர் வந்து சுயாதீனத்தை சரியாய் பயன்படுத்தினார். ஆதாம் அந்த இடத்துல என்ன பண்ணிட்டான்? சுயாதீனத்தை சொதப்பிட்டான். சுயாதீனத்தை அங்க நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீ புசிக்க வேண்டாம் என்ன அர்த்தம்? அந்த அறிவை பயன்படுத்த வேண்டாம். ஆனா இங்க இயேசு கிறிஸ்து என்ன பண்ணல, அவன் பயன்படுத்திட்டான். அந்த அறிவை அவன் பயன்படுத்திட்டான். ஆனா இங்க இயேசு என்ன பண்ணல, பயன்படுத்தவே இல்லை. 5:30 யோவானு தெளிவா சொல்றாரு, என் சுயமாய் நான் ஒன்றும் செய்யாமல் நன்மை தீமை அறியத்தக்க அந்த அறிவை அவன் பயன்படுத்தினான். இயேசு இங்க என்ன பண்ணல, பயன்படுத்தவே இல்லை. யார் கொடுத்தாரோ அவர் கரத்திலே கொடுத்தாரு, அப்பாவின் கரத்திலே திரும்ப அதை கொடுத்துட்டு அப்படியே அர்ப்பணிச்சு நின்றார். அவருக்கு எல்லாம் முழுக்க முழுக்க தேவனுடைய சாயலாக என்ன பண்ணாரு, பிதாவினுடைய சாயலாக இயேசு இருந்தாலும் கூட அதை பயன்படுத்தல. எது? அந்த சாயலை ஆதாம் அங்க பயன்படுத்திட்டான். நம்முடைய சாயலாக நம்முடைய ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லிதான் உண்டாக்குனாரு. யார? ஆதாம. அங்க சுயாதீனத்தை தவறா யூஸ் பண்ணிட்டான். வாசல் உடைஞ்சு போச்சு, வாசல் உடைஞ்சு போச்சு. வாசல் மட்டுமா உடைஞ்சு போச்சு, வீட்டு உள்ள வந்து வீடும் என்னாச்சு, நாசமா போச்சு. ஆத்மா நாசமா போனதுனால என்னாச்சு, புத்திரன் என்கிற அந்தஸ்து போச்சு, அதுக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களும் போச்சு. ஆனா இங்க பாருங்க, சுயாதீனத்தை சரியா யூஸ் பண்றாரு. தன்னுடைய சாயலை என்ன பண்ணல, பிதாவுக்கு ஈக்குவலா இருந்த தன் சாயலை, தன் ரூபத்தை அவர் இயேசு பயன்படுத்தவே இல்லை, பயன்படுத்தவே இல்லை. ஆத்துமாவை காத்து கொண்டார். ஹல்லேலூயா. ஆத்துமா உடையில, அதனால உள்ள யாரும் வர முடியாது, தேவையில்லாத நபரு உள்ள வர முடியாது. என்ட்ரன்ஸ்ல இடம் கொடுத்தா தானே, என்ட்ரன்ஸ்ல இடம் கொடுத்தா தானே. நாய் என்ன பண்ணும், நாய் இடம் கொடுத்தா அது பாட்டு வர. முதல் முறை நம்ம இடம் கொடுக்கணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? இந்த கடவுள் அப்படி கிடையாது. எத்தனை முறை ஆனாலும் உங்ககிட்ட கேட்டுதான் வருவாரு. 1,00,000 முறை ஆனாலும் 1 கோடி முறை ஆனாலும் கூட அவர் கேட்டுதான் வருவாரு. வரட்டுமா, ரெடியா வரட்டுமான்னு. ஒரு முறை தான் இடம் கொடுத்தான் ஆதாமு. அதுல இருந்தே நாய் நோல்ற மாதிரி என்னாச்சு, போச்சு, அவ்வளவுதான். எல்லாருடைய மனுக்குலமே போச்சு. இப்போ இயேசு சுயாதீனத்தை அந்த இடத்துல சரியாக பயன்படுத்துறதுனால ஆத்மா காக்கப்பட்டது.
ஆத்துமா, அவருடைய ஆத்துமா புத்திரனுக்குரிய அந்தஸ்துல இருக்குது. புத்திரனுக்குரிய அந்தஸ்துல, குமாரனுக்குரிய அந்தஸ்துல அவர் இருக்கிறார். அதனுடைய ஆசீர்வாதமும் காக்கப்பட்டது. அப்ப எதெல்லாம் ஆதாம் அந்த இடத்துல இழந்தானோ அது எல்லாத்தையும் என்ன பண்றாரு? மீட்டு கொடுக்கிறார். அதுக்கு பேர் தான் என்னது? கிருபை. கிருபை. கிருபைனா என்ன அர்த்தம்? ஆதாம் இழந்ததை மீட்டு தருவதற்கு பெயர் தான் கிருபை. அப்ப கிருபையினுடைய வேலை என்ன? அப்பாவினுடைய கரத்தை பிடிக்க செய்வதுதான் கிருபை. அப்பாவினுடைய கரத்தை பிடிக்க செய்வதுதான் கிருபை.